இப்போ வரைக்கும் வெளியிலே வரல பார்த்தீங்களா அந்த நியூஸ்?
ஆமாம் சார், அவன் பொறுக்கி சார் அப்படின்னா விஷாலு.
ஆமா,
ஆனால் அதுக்கு பிறகு விஷாலும் அதுக்கு நீங்கள் வந்து விஷயம் கிடையாது. இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக வேற எலெக்ஷன் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் 2026 நானும் விஜய் மாதிரி அரசியல் கட்சி எல்லாம் சரி வாங்க, எதுக்கு வர்றீங்க, என்ன
இல்லை ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருக்கீங்களா?
அவர்களே
இல்லை விற்கக்கூடிய ஒவ்வொரு டிக்கெட்ல இருந்தும் விவசாயிகளுக்கு பணம் போன்றாரு. நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் பார்த்தீங்களா?
அவர் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நமக்கு அது இது வரைக்கும் ஆதாரம் ஒரே பிடிவாதமாக இருக்கிறாரு. ஆனால் அவர் பர்சனலாக நிறைய கடன் இருக்குது, நிறைய சிக்கல்கள் இருக்குது. கார்த்தி கூட ஒரு மேடையில் பேசியிருப்பார், இவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டு எப்படி தான் அந்த சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்ற மாதிரி நிறையா வெயிட் பண்ணுறேன், கல்யாணம் பண்ண பிறகு தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு பல கதைகள் சொல்கிறாரு. அவருக்கும் கிட்டத்தட்ட நான் 40+ போயிட்டு இருக்க வயசு. அவங்க வீட்லேயும் ஆசைப்படுறாங்க. ஆனால் நடிகர் சங்க கட்டிடம் கட்டிட்டு தான் திருமணம்.
அதை விட பயங்கரமான ஷாக்கிங் நியூஸ், விஷால் 2026 நிற்க போறாருன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அறிக்கை விட்டுறாரு, பார்த்தீங்களா?
இல்லை, விஷாலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஆர்கே நகர் தேர்தலே நின்னார், அவர் டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போனார். அப்புறம் வந்து அதை சரியாக ஃபுல் பண்ணாமல் கொடுத்து வந்தார். அப்பப்போ ஏதாவது ஒரு ஸ்டண்ட் போடுவார். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தானும் ஒரு கட்சி விஜய் ஃபாலோ பண்ணியே தான் வருவார் எல்லா விஷயமும். விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நானும் 2026 கட்சி ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிங்க, யார் வேணாம்னா. மக்கள் எப்படி முடிவெடுக்க போகிறாங்கிறது தான் ஃபைனல் ரிசல்ட். என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, எதற்காக கட்சி ஆரம்பிக்கிறாரு, நான் எதை மாற்ற போகிறேன், எதை உருவாக்க போகிறேன், எதுவுமே கிடையாது. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நானும் 2026 கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அதை இப்போ அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு அதே மாதிரி சொல்லியிருக்காரு. 2026 பார்ப்போம் என்ன, யார் இருக்கா யார் இல்லை, எந்த கட்சி இருக்குது, எந்த கட்சி போகுது, மேலே ஆட்சி மாற்றம் எப்படி வரப்போகுது, அதற்கு பிறகு தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழ்நிலை எப்படி மாறப்போகுதுன்னு 2 வருஷத்தை என்ன வேணாலும் மாறலாம். 2016 ஜெயலலிதா அவர்கள் 2வது முறையாக ஜெயிச்சு நான் தான் முதலமைச்சர்னு வந்து உட்காந்தாங்க. என் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எதிரியே கிடையாதுனாங்க.
எதிரிகளே கிடையாது,
3 மாசத்துல அந்த அவங்க இறந்து போனாங்க. அந்த கட்சி சின்ன மட்டமாக போச்சு, ரெண்டா இல்லை மூணா உடஞ்சிச்சு.
ரெண்டா உடஞ்சிருச்சு.
சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், கட்சிக்குள்ளே போஸ்டி போஸ்டி பூசல் அப்படின்னு என்ன நினைச்சு. இன்னும் 2 வருஷம் இருக்கு. 2 வருஷத்துல என்னென்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அரசியல் மாற்றங்கள் என்ன வேணாலும் நடக்கும். அவர் ஆசைப்படுறாரு, ஆரம்பிக்கட்டும், நம்மளும் வேடிக்கை பார்ப்போம்.
என்னுடைய மார்க் ஆண்டனி படத்தை வந்து சொன்ன நேரத்தில் ரிலீஸ் பண்ண விடாம சொல்லிட்டாங்க, நீங்கள் அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கன்னாங்க. இந்த தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? அந்த கம்பெனிலே நான் தான் அவரை போய் சேர்த்து விட்டேன், அவர் என்ன பார்த்து கேட்டுட்டாருன்னு பயங்கரமாக பொங்கி எழுந்துட்டாரு.
அவர் இது மட்டுமா பொங்கி எழுதாரு, பல இடங்கள்ல பொங்கி மிஸ்கினுக்கு அவருக்கு நடந்த விஷயங்கள்லாம் நமக்கு நிறையா தெரியும். இவர் கொஞ்சம் கொஞ்சம் டெம்பராகவே தான் இருப்பார். விஷாலை பொறுத்த வரைக்கும் பொது இடங்கள்ல கொஞ்சம் டெம்பராகவே இருப்பார். இந்த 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 நவம்பர் டிசம்பர்லேயும் சென்னையில் பெருவெள்ளம் வரும் பாருங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, 400 கோடி எங்கே போச்சு அப்படின்றதான் கூட பேசியிருக்கிறாரு, நிறையா பேசியிருக்கிறாரு.
ஆமாம்,
அவர் இப்போ அரசியல் கட்சிக்கு வரப்போகிறாரு, யாரையாவது ஒருத்தவங்க ப்ளேம் பண்ணி தான் ஆகணும். ஏற்கனவே அவர் பிஜேபியில் சேர போகிறாருங்கிற மாதிரியான ஒரு தகவல் கூட ஏற்கனவே போச்சு. அப்புறம் இல்லை, 2026 வர்றாரு.
அடுத்தடுத்து என்ன மூவ் எடுத்து வைக்க போறாருங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசும்போது
அவர் சொன்ன மாதிரி இப்போ அவர் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாத கோவத்தில் தான் வந்தாரா? ஏன்னா பேசியிருந்தாரு, விஜயகாந்தோடைய பிரிட்ஜை கூட இடிச்சிட்டாங்க, வந்துட்டார் பாருங்க, இப்போ நீங்கள் ஏன் படத்தை கூட எப்படி தடுக்கலாம்? ஒரு ஆள் அவர் படத்தை தடுத்தாங்கன்ற காரணத்துக்காக வர்றாரா?
படத்தை தரது இந்த தேர்தலே வந்திருக்க வேண்டியதானேன்றேன். என் படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு 6 மாதம் ஆகி போச்சு. இந்த நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த 2024 தேர்தலே விஷால் போட்டி எடுக்கிறார், ஒரு 4 தொகுதி விஷாலுடைய வேட்பாளர், இல்லை ஒரே தொகுதியில் விஷால் மட்டுமா ஏதாவது தொகுதியில் போட்டி போட வேண்டியதானேன்றேன். எதுக்கு 2026 வரைக்கும் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு லேட் பண்ணணும்? அதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்றது. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மக்களுக்கு ஏதாவது செய்ய போகிறேன், ஏதாவது நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாதான் மக்களுக்கு செய்யணுமா? நீங்கள் ஒரு கார் பார்க்கிங் வண்டி நிப்பாட்டுறீங்க, ஓரமாக நிப்பாட்டிட்டு போகிறது கூட நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். ரோட்டில் நடந்து போகிறவங்க ஓரமாக ஒரு கல் கிடக்கா தூக்கி போட்டு போகிறவங்க கூட அது ஒரு அரசியல். நம்ம குடியிருக்க வீட்டில் அடுத்தவங்க டிஸ்டர்ப் இல்லாமல் வாழ்கிறோமா, அது ஒரு அரசியல். அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தான் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தான் ரோட்டில் போய் அள்ளி போடுவேன், அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தான் 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்கிறதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமே செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் எனக்கு அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கணும், ஒரு பவர் இருந்து அரசியல் பவர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக செய்வேன்றது மாதிரி சொன்னால் நல்ல விஷயம். இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க இவங்க?
நிறைய செஞ்சிருக்காரு சார். மார்க் ஆண்டனியோட ஆடியோ லான்ச்சில் அவரை பார்க்க வந்தவங்களுக்குலாம் வந்து சாப்பாடே கிடையாதுன்னு சொல்லிட்டு வெளில அனுப்புனாங்கன்ற சர்ச்சையெல்லாம் வந்தது.
ஆமாம், நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு, நிறைய வீடியோ போடுறாரு, அப்பப்போ கண்டென்ட் கொடுக்குறாரு, என் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்றாரு அப்படின்னாரு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காருல்ல சார். ஆ ஆ ஆ
அவர் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அவர் நிறைய இப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குது. அவர் சமீப காலமாக அந்த மார்க் ஆண்டனி தவிர வேறு எந்த படமும் பெருசாக
இல்லை, இவர் நான் வந்து எல்லாம் செஞ்சிருவேன்றார்ல சார். இவர் ஆடியோ லான்ச் பார்க்க வந்த பல ஃபேமிலியை வந்து சாப்பாடுக்கு டோக்கனே இல்லைன்னு சொல்லி வெளில அனுப்புனாங்கன்ற மாதிரிலாம் இருக்கு. பார்க்க வந்தவங்களுக்கே சாப்பாடு கொடுக்க முடியாது, இவரால் வந்து எப்படி இவர் இதெல்லாம் பண்ணுவார்?
இல்லை.
எல்லாம் அரசு சும்மா ஸ்டண்ட்டு தானா?
ஒரு இப்போ அடுத்தடுத்த படம் துப்புரிவாளன் ஒரு படம் அவர் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, டைரக்ட் பண்ண போறாரு. இப்போ இன்னொரு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, Rathnam ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன். இப்போ நம்ம பேசினோம் இல்லையா, இப்போ Rathnam ஒரு படம் வந்திருக்கு, அதை பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் பார்த்து அசிங்க அசிங்கமாக பேசி வச்சிருக்கிறாங்க, மெட்ராஸ் பாஷையெல்லாம் பேசி வச்சிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அதை ஒரு ட்ரெண்டாக வேறு ஆகி வச்சிருக்காங்க. இந்த படங்களை ஓட வைக்கிறதுக்காக ஏதாவது இப்படி சொல்லி விடுறதா, நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன் யாரையாவது.
ஆ விஷாலை பார்த்து மிஷ்கின் பொறுக்கி போயடா நீன்னு சொல்கிற அளவுக்கு என்ன சார் நடந்தது பிரச்சனை? இப்போ வரைக்கும் வெளியிலே வரல பார்த்தீங்களா அந்த நியூஸ்?
ஆமாம் சார், அவங்க பொறுக்கி சார் அப்படின்னா விஷாலு.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு பிறகு விஷாலும் அதுக்கு நீங்கள் வந்து கவுண்டரே கொடுக்கல பார்த்தீங்களா, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது. அது ரெண்டு பேரும் நைட்டில் ஏதாவது பார்ட்டியில் தகராறாயிருக்கு, வேற என்ன இவங்களுக்கு தகராறு வந்துருக்க போகுது? ஏதாவது பார்ட்டியில் தகராறாயிருக்கும், இவர் 2 வார்த்தையை விட்டுருப்பாப்புல, அவர் 2 வார்த்தையை விட்டுருப்பாப்புல, அதை வந்து அடுத்த நாள் காலையில் மேடையில் பேசிட்டாப்புல. அப்புறம் அவரும் மறந்துட்டார், அவன் என் தம்பி நான் அவன் மன்னிச்சுட்டு அவன்ட்டாப்புல விஷால், அவரும் மறந்துட்டாப்புல. இதெல்லாம் சினிமா இரவு நேரங்கள் நடக்க கூத்துகள் மாதிரி காலையில் மேடையில் பேசியிருக்காங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக அதுக்கு எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக வேற எலெக்ஷன் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் 2026 நானும் விஜய் மாதிரி அரசியல் கட்சி எல்லாம் சரி வாங்க, எதுக்கு வர்றீங்க, என்ன செய்ய போறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னத்தை மாற்ற போறீங்க, என்ன செய்ய போறீங்க?
டிக்கெட்டில் ஒரு விவசாயிங்களாம் கொடுத்தாரு, உங்களுக்கு ஏதாவது நியூஸ் இருக்கா சார்?
டிக்கெட்டு
ஒரு டிக்கெட்டில் வந்து விவசாயிகளுக்கு பணம் தரப்போகிறேன் அப்படின்னு சொன்னார், எங்கேயாவது கொடுத்துருக்காரா சார்?
படம் ஓடணும்ல, அது படம் லாபமாக தானே போட்ட ப்ரொடியூசருக்கே படம் வரும், அதுக்கப்புறம் லாபத்தை எடுத்து தான் கொடுக்க முடியும். அவர் செய்யறாருன்னு பார்ப்போம் முதல்ல.
இல்லை, ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருக்கீங்களா?
படம்
இல்லை விற்கக்கூடிய ஒவ்வொரு டிக்கெட்ல இருந்தும் விவசாயிகளுக்கு பணம் போன்றாரு. நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் பார்த்தீங்களா?
அவர் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நமக்கு அது இது வரைக்கும் ஆதாரப்பூர்வமான எந்த தகவலும் இல்லை. அவர் சொல்றாரு, இது வரைக்கும் எந்த மாதிரி ஆதாரப்பூர்வமான தகவலும் இல்லை, அதுக்கான ஃபோட்டோ எவிடன்ஸும் எதுவுமே இல்லை, இது வரைக்கும் இல்லை.
போகிற போக்கில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சொல்லிட்டே போகிறாரு. ஏதாவது ஒன்று செஞ்சுருக்காரா சார்?
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதுவும் செய்யலை. ஒருவேளை சைலண்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரோ என்னன்னு தெரியல. சைலண்டாக செஞ்சாலும் கூட அது வெளியில காமிக்கிறது நல்ல விஷயம் தானே.
அவருடைய 3 நண்பர்கள் இப்போ அவங்க கூட இல்லைன்றாங்களே.
ஆமாம், உதயா அப்புறம் ரமணா இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு படம் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த படம் பெருசாக போகலை. அதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 3 பேர் 3 திசையில் போயிட்டாங்க போல். இப்போ இவர் மட்டும் தனியாகவே இவரே டைரக்ட் பண்ணி ஒரு படம் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு.
திருமணம் அவருக்கு ஏன் சார் என்ன பிரச்சனையாச்சு சார்?
அவர் பல திருமணம் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் நாள் இருக்குது அப்படின்னு வெயிட் பண்ணுறேன், நான் கல்யாணம் பண்ண பிறகு தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு பல கதைகள் சொல்கிறாரு. அவருக்கும் கிட்டத்தட்ட நான் 40+ போயிட்டு இருக்க வயசு. அவங்க வீட்லேயும் ஆசைப்படுறாங்க. ஆனால் நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் திருமணம் பண்ணணும்னு ஒரே பிடிவாதமாக இருக்கிறாரு. ஆனால் அவர் பர்சனலாக நிறையா கடன் இருக்குது, நிறைய சிக்கல்கள் இருக்குது. கார்த்தி கூட ஒரு மேடையில் பேசியிருப்பார், இவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டு எப்படி தான் அந்த சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்ற மாதிரி நிறையா படங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி நிறையா லாஸில் இருக்கிறாப்புல. அதெல்லாம் முடிச்சுட்டு திருமணம் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
விஷால் அண்ணியே வந்து அவரை பற்றி பேசும்போது விஷாலை பற்றி பேச பேசாதுன்னு கோவமாக திட்டாங்க. ஏன் அவங்களுக்கு என்ன சார் சண்டை அது?
இல்லை, குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும்.
ஏன்னா அப்போ அவங்க அண்ணன் தான் இவர் படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆமாம், அவங்க ஆல்ரெடி எஸ்எஸ் மியூசிக்கில் வந்து ஒரு ஆங்கராக இருந்தவங்க தான், மாடலாக இருந்தவங்க தான்.
ம்.
அதுக்கு பிறகு அவங்க கம்பெனி திமிரு படத்தில் அவங்களும் நடித்தாங்க. அதுக்கு பிறகு ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டாங்க. அவங்க படம் பண்ணதில் அவங்க அண்ணனுக்கும் அவருக்கும் ஏதாவது ஒரு குடுக்கல் வாங்க குடும்பத்துக்கும் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும். அதில் அவங்க பிடிக்காம இருந்திருக்கலாம்.
திமிரு படத்தில் இவங்க நடித்த சீனை சில நறுக்க சொல்லியிருந்தாருலாம் சொல்லியிருந்தாங்க. அது உண்மையா?
இல்லை, அது சரண் கோபியே வந்து பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. அந்த படம் ஆரம்பித்தப்ப நிறையா விஷாலுடைய இன்டர்ஃபேர் இருந்துச்சு, சில காட்சிகளை மாற்றினார் அப்படின்னு நிறைய. ஆனால் விஷால் வந்து பேசிக்காக வந்து அக்ஷனேட்டராக இருந்து ஹீரோவானது. அதனால அந்த அவர் ஓன் ப்ரொடக்ஷன், ஆமாம், அவர் ஒரு ப்ரொடியூசராக இருக்கிற ஒரு படத்தை இருந்ததுனால அவர் சைடும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டெக்னிக்கலாக அப்போ 2026 வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம் விஷாலை? கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
2026 எல்லோரும் தமிழ்நாட்டு மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை போல் நாமும் காத்து கொண்டிருப்போம். விஷால் அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போறாங்கிறத பொறுத்துன்னு பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி.